Hello friends, இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவராலும் எதிர்பார்த்த சூப்பரான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் எப்போதெல்லாம் புது வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். இதுவரை நமது டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணலைன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிற அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அனைவரும் எதிர்பார்த்த சூப்பரான போஸ்டிங் தான் சொல்லணும், நூலக உதவியாளர். இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் விண்ணப்பிக்கணும், எதுவும் கட்டாயம் கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள தேர்ட்டி டிஸ்ட்ரிக்ட் உள்ள மேல் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் தகுதியும் விருப்பம் இருக்கும் பட்சத்தில் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருடம் ஜனவரி மாதம் நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா கடைசி தேதி வந்து கொடுத்துருக்குறாங்க. ரைட்டுங்களா? இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா மொபைல் அல்லது லேப்டாப் இருந்தாலே போதும், எளிமையாக விண்ணப்பித்திடலாம். ஸோ விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி மூணாயிரத்து இருநூறு வரை வந்து தராங்க. இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை அவர்களுக்கு இந்த வீடியோ பயன்படலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா Kalakshetra foundation, Rukmini Devi college of fine arts. So இதற்கு பார்த்தீங்கன்னா லைப்ரரி அசிஸ்டன்ட் பதவிக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூணாயிரத்தி இருநூறு. ஸோ இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். எந்த டிகிரி வேணாலும் முடிச்சிருக்கலாம், ஏதாவது ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கோர்ஸில் பார்த்தீங்கன்னா லைப்ரரி சயின்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். அப்போது தான் நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் இரண்டு வருடங்கள் இருக்க வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். சர்டிஃபிகேட் கோர்ஸில் பார்த்தீங்கன்னா லைப்ரரி சயின்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் வந்து இருக்கணும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பது வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துறேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கடுத்து இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாலை ஐந்து மணி வரை வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும். மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.